இன்றைய தினம் செல்லும் ராமேஸ்வரம் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் எட்டாவது பிளாட்பாரத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு புறப்படும்.
படகு வரிசை எண் பதினேழு, பதிவு எண் பதினேழு. உரிமையாளர் அந்தோணி லிவிங்ஸ்டன் அவருடைய படகுல செல்லக்கூடிய பயணிகள் பரிசோதனைக்காக சென்று கொண்டிருக்கிறார்கள்.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே,
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய
ஒரே ஆவி பொழிவதால், ஒரே அழைப்பு பெறுவதால், ஒரே தந்தை பிள்ளையாக மாறும் நாளிதே. ஒரே கையில் இணைவதால், ஒரே உணவை பகிர்வதால், ஒரே குடும்பம் ஒரே உள்ளம் தருவதால், ஒரே எண்ணம் எழுவதால், நெஞ்சமே கோயிலாக மலருது.
அகமகிழும் திருச்சபையின் பிள்ளைகளாகிய நீங்கள் பதுவை புனிதர் அந்தோணியாரோடு வான்வீட்டின் மகிழ்வை அடைவீர்களாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
பதுவை புனிதரின் பரிந்துரையில் நாளும் வளர சென்று வருவோம். வாழ்வின்.
என் பேர் சகாயம், ராமேஸ்வரம் சவரியார் விசைப்படகு மீனவ சங்க தலைவர். கச்சத்தீவுக்கு முந்தைய சின்ன பிள்ளையில நான் வந்துகிட்டு இருப்பேன். இப்ப வந்து அது பிற்காலத்துல அது வராம போயிட்டேன். என்ன காரணம்னா, இங்க வந்து இலங்கையில வந்து இனப்பிரச்சனை சண்டை நடந்ததால வராம இருக்கோம். பிறகு வந்து இந்த கச்சை திருவிழா ஆரம்பிக்கப்பட்டு அந்த அந்த நாள்ல இருந்து நான் வந்துகிட்டே இருக்கேன். போன வருடம் மட்டும்தான் நாங்க வரல, ஒரு சின்ன பிரச்சனை காரணமாக. ஆனா என்னன்னு அந்த திருவிழா கொண்டாடுறதுல எங்களுடைய தொப்புள் கொடி உறவான எங்களுடைய தமிழர்களை, எங்க சொந்தங்கள்லாம் இங்க இருக்காங்க இலங்கையில. அவங்கள வந்து இந்த கச்சை திருவிழாக்கு வரும்போது பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னைக்கு தமிழகத்துல இருந்து மூவாயிரத்துக்கும் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் வந்திருக்காங்க. அது மாதிரி இலங்கையில இருந்து நாலாயிரத்துக்கு நாலாயிரத்துக்கு மேற்பட்ட வந்திருக்காங்க. உண்மையிலே மகிழ்ச்சியா இருக்கு. இது வந்து எங்க மக்கள் வந்து இந்த ஒரு நாள் திருவிழாவை கூட ஒரு நாளா இந்த அரசு இரு அரசும் சேர்ந்து நடத்தினா ரொம்ப சிறப்பா நல்லா இருக்கும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்க இலங்கையில இருந்து வந்திருக்கிறோம். இந்த புனித அந்தோனியார் வரம் கேட்டே வந்திருக்கிறோம். இவர் புதுன புதுன நிறைந்த அந்தோனியார், உண்மையிலேயே நிறைய புதுன நிறைந்தவர். அவருக்கு செய்ய முடியாதது எதுவுமே இல்லை. அவரை நம்பி நாங்க புத்தளம் இருந்து வந்திருக்கிறோம், படகு மூலம் வந்திருக்கிறோம். எங்களுக்கு நல்ல நம்பிக்கையானபடியா நாங்க வந்து அவரை வேண்டிக் கொண்டு எங்களுடைய நாங்க வெறுங்கையா போகவில்லை, அவரை அவருடைய ஆசீர்வாதத்தோடு போவோம்.
அவருடைய ஆசீர்வாதத்தோடு போகிறோம்.
கொற்கை டிவியின் நேயர்களுக்கு சகாயராஜின் அன்பு காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தற்பொழுது கச்சத்தீவு பதுவை புனித அந்தோணியாரின் திருத்தலத்தில் நாங்கள் இருக்கின்றோம். இந்த ஆண்டும் மிக சிறப்பாக இந்த திருவிழா நடைபெற்றது. இரு நாடுகளிலிருந்து பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு இந்த திருவிழாவை சிறப்பித்தார்கள். இரு நாட்டு மக்களும் உறவுகளை புதுப்பிக்க புதுப்பித்துக் கொண்டார்கள். இதை பார்ப்பதற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. மேலும் இந்த திருவிழா தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என்பதில் இரு நாட்டு மீனவர்களும் மிகவும் குறிப்பாக எங்களிடம் வலியுறுத்தி சொன்னார்கள். பதுவை புனிதரின் இந்த திருத்தலத்திலிருந்து உங்கள் அனைவருக்கும் எங்களது திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பதுவை புனிதராம் புனித அந்தோனியாரின் திருவிழா கச்சத்தீவில் சிறப்பாக நடைபெற்று முடிந்துள்ளது. இரு நாட்டு மக்களும், இலங்கை மக்களும் இந்திய மக்களும் அவர்கள் உறவை பலப்படுத்திக் கொண்டார்கள் என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த முறை நாங்கள் முதல் முறையாக இந்த கச்சதீவு அந்தோனியாருக்கு வருகை வந்திருந்தோம். இந்த அந்தோனியாருடைய அருளும் ஆசீரும் எங்களுக்கு நிறைவாக கிடைக்கப்பெற்றது என்பதை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைய நாளில் நேற்றைய தினம்தான் வருகை வந்திருந்தோம். இன்றைய நாள் உண்மையிலேயே காலை திருப்பலிகள், நேற்றைய நாள் திருப்பலிகள் மிக சிறப்பாக சிவகங்கை ஆயர் அவர்களின் தலைமையில் எங்களுடைய மலை மாவட்டத்தினுடைய குருமுதல்வர் அவர்களுடன் இணைந்து நடத்தப்பட்ட இந்த திருப்பலிகள் யாவும் நெடுந்தீவு பங்கு தந்தை பத்திநாதர் அடிகளார் அவர்களின் சிறப்பான ஒழுங்குபடுத்தல் சிறப்பாக நடைபெற்றது என்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையிலேயே இரண்டு நாடுகளைச் சேர்ந்த மக்கள் இந்த திருநாளில் கலந்து கொண்டு சிறப்பித்தது மிகவும் ஒரு பாராட்டத்தக்க ஒரு விடயம். எங்கள் இரு நாடுகளுக்கு இடையிலான உறவுகள் மென்மேலும் வளர்வதற்கு எங்களுடைய அந்தோனியார் புனித அந்தோனியார் வழியாக நாங்கள் வழி வழிப்படுத்தப்படுவோம் என்ற நம்பிக்கை எங்களிடம் இருக்கின்றது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தூத்துக்குடி மறை மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் கூட்டப்பள்ளியை சார்ந்தவர். பல காலங்களாக என்னுடைய சகோதரர் இந்த திருவிழாவுக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் பல முறை கேட்டு இந்த தடவை எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. மிகவும் நன்றி. மிகவும் சிறப்பாக இருந்தது. இலங்கை மக்களும் தமிழ் தமிழ் மக்களும் இந்திய மக்களும் சேர்ந்து இந்த கொண்டாட்டத்தை சிறப்பாக செய்து முடித்திருக்கின்றார்கள். மிக்க மகிழ்ச்சி. புனித அந்தோனியாரின் ஆசிகளும் வரங்களும் எங்களுக்கு கிடைக்கப்பட்டன என்ற நம்பிக்கையோடு இந்த திருவிழாவின் நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆரோக்கியதாஸ், கூட்டப்பி.